ஒரு சில நாட்களுக்கு முன்பு சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் நிறுவனத்திற்கு சொந்தமான போயிங் ரக விமானமானது அதிதீவிர டர்புலன்ஸ் நிகழ்வால் பாதிக்கப்பட்டதன் காரணமாக உயிரிழப்பு ஏற்பட்டது. இதில் பல பயணிகளும் காயமடைந்துள்ளார்கள். இந்த சம்பவம் பலரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கிய நிலையில் தற்போது மற்றொரு விமானமும் இந்த டர்புலன்ஸ் நிகழ்வால் பாதிப்படைந்துள்ளது. தோஹாவிலிருந்து அயர்லாந்திற்கு சென்ற கத்தார் ஏர்வேஸ் விமானம் டர்புலன்ஸால் பாதிக்கப்பட்டதாகவும் அதில் பயணித்த 12 பேர் இந்த டர்புலன்ஸ் நிகழ்வால் காயமடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. இருப்பினும் விமானம் பாதுகாப்பாகவும் திட்டமிட்டபடி தரையிறங்கியதாக விமான நிறுவனம் கூறியுள்ளது. இதுகுறித்து விமான நிறுவனம் கூறுகையில், விமானத்தில் பயணித்த 6 பயணிகள் என மொத்தம் 12 பயணிகள் இதில் காயமடைந்ததாக கூறியுள்ளார்கள். விமானமானது துருக்கிக்கு மேலே பறந்து கொண்டிருந்த போது டர்புலன்ஸை அனுபவித்ததாக பயணிகளும் புகார் அளித்துள்ளார்கள். இதேபோல கடந்த 5 நாட்களுக்கு முன்பு லண்டனிலிருந்து சிங்கப்பூர் செல்லும் சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் விமானமானது கடுமையான டர்புலன்ஸ் காரணமாக பாங்காக்கில் அவசரமாக தரையிறங்க வேண்டிய கட்டாயத்திற்கு உள்ளானது. இதில் 73 வயதான பிரிட்டிஷ் நாட்டை சேர்ந்த நபர் உயிரிழந்ததுடன் விமானத்தில் பயணித்த 20 பேர் படுகாயமடைந்ததாகவும் கூறியுள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.